Hi friends, welcome to Gomu's Lifestyle. உங்களுக்கு முடி கொத்து கொத்தா கொட்டுதா? தலைமுடி வளராம மண்டையில வழுக்கையா இருக்குதா? பொடுகு தொல்லை அதிகமாக இருக்குதா? முடி அடர்த்தியா நீளமா வளரணும்னு நினைக்கிறீங்களா? அப்ப இந்த ரெண்டு பொருள் இருந்தாலே போதும், முடி நீளமா அடர்த்தியா வளர ஆரம்பிச்சிரும். முடி இல்லாத இடத்துலையும் முடி வந்து நல்லா வளர ஆரம்பிச்சிரும், பொடுகு தொல்லையும் போயிடும். அது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். உங்கள் தலைமுடிக்கு ஏற்றா போல் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. முடி கம்மியாக இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் சேர்த்தாலே போதும். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வெந்தயம்லாம் நல்லா முங்குற அளவுக்கு நல்லா தண்ணி சேர்த்து மூடி போட்டு நைட்டு ஃபுல்லாக இது நல்லா ஊறட்டும். மறுநாள் காலையில் இதை பார்க்கலாம். மறுநாள் காலையில் நான் திறந்து காட்டுறேன். வெந்தயம் நல்லா ஊறி போய் இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டீங்க அப்படின்னா இந்த தண்ணியை வந்து தூர ஊற்றிடாதங்க. இதையே நம்ம வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் இந்த தண்ணியோட சேர்த்து அரைச்சிக்கிறேன். உங்க நீங்கள் அதிகமாக தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா இந்த தண்ணியை அப்படியே நீங்கள் குடிக்க கூட செய்யலாம். ரொம்ப நல்லது, சூட்டை தணிக்கக்கூடியது. வெந்தயத்தில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இப்போ இந்த மாதிரி நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது கூட இன்னும் ஒரு பொருள் நம்ம சேர்க்க போகிறோம். மூணு வெங்காயம், சின்ன வெங்காயம் பெரிய சைஸில் எடுத்திருக்கிறேன். இந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். சின்ன வெங்காயம் வந்து முடி வளராமல் வழுக்கையாக இருக்குது அப்படின்னா, முடி கொட்டி போயும் அந்த இடம் வழுக்கையாக இருக்குது அப்படின்னா அந்த சின்ன வெங்காயத்தை நம்ம தேய்ச்சோம் அப்படின்னா அந்த இடத்துல இருந்து முடி வளர ஆரம்பிக்கும். முடியை வந்து நல்லா வளர வைக்கிறதுக்கு இந்த சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை ஒரு பவுலில் வலிச்சு எடுத்தாச்சு. நல்லா அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ இது கூட செக்கில் ஆட்டின நயம் தேங்காய் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக வந்து தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்கணும். நீங்கள் செக்கில் ஆட்டுற தேங்காய் எண்ணெயாக இருந்தால் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் தண்ணி எதுவும் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் அரிசி ஊற வச்ச தண்ணியை கூட இதில் வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் கொஞ்சமாக தண்ணி தான் சேர்க்குறேன். அரிசி களைஞ்ச தண்ணியில் நிறைய சத்துக்கள் இருக்குது, அதை கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நல்லா க்ரீமியாக நமக்கு வந்து கிடைக்கும். ஹேர் மாஸ்க்கு நமக்கு ரெடி ஆயிருச்சுது. இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். தலையில் வேர் பகுதியில் நல்லா வந்து இதை அப்ளை பண்ணி விடணும். முடியிலையும் நல்லா சேர்த்து அப்ளை பண்ணி விடுங்க. கீழே வரைக்கும் நல்லா வந்து தேய்ச்சி நம்ம வந்து மசாஜ் பண்ணி நல்லா வந்து அப்ளை பண்ணணும். ஃபஸ்ட்டு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. முடி அதிகமாக கொட்டுது அப்படின்னா வெந்தயம் வந்து அதை வந்து தடுத்துரும். அதே மாதிரி வழுக்கையாக இருக்கிற இடத்துலலாம் இந்த சின்ன வெங்காயம் வந்து முடியை வந்து வளர வைக்கிறதுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் சேர்க்கும் போது நம்ம இன்னும் முடி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். உடம்புல சூடு அதிகமாக ஆயிடுச்சுனாலும் முடி வந்து கொட்ட ஆரம்பிச்சிரும். வெந்தயம் வந்து சூட்டை தணிக்கக்கூடியது, குளிர்ச்சியானது.
சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இதை தேய்ச்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நீங்கள் வந்து ஊற வச்சாலே போதும். உங்களுக்கு ஒத்துக்காது அப்படின்னா கண்டிப்பாக வந்து செய்யாண்டாம். ஏன்னா வெந்தயம் வந்து ரொம்ப குளிர்ச்சியானது. அதிக ஹீட் பாடி இருக்கிறவங்க இதை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. வெந்தயம் தேய்ச்சா எனக்கு உடனே சளி பிடிக்கும், சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறவங்க இதை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா வெந்தயம் வந்து ரொம்பவே குளிர்ச்சியானது. இப்போ நம்ம எல்லா பக்கமும் நல்லா வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். விட்டுட்டு இதை ஒரு அரை மணி நேரம் நல்லா வந்து ஊற வைக்கணும். நல்லா கொண்டையை கட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா நமக்கு ஊறிரும். நல்லா எல்லா பக்கமுமே நல்லா தேய்ச்சி விடுங்க. வெந்தயம் தேய்க்கிறதுனால முடியும் பார்த்தீங்கன்னா நல்லா சைனிங்காக இருக்கும், பார்க்குறதுக்கே நல்லா அழகாக இருக்கும். பொடுகு தொல்லை அதிகமாக இருக்குது, அப்படியே புண்ணு புண்ணாக வந்து தலையிலலாம் இருக்குது அப்படின்னா இதை வந்து நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னா அந்த சின்ன வெங்காயமும் வெந்தயமும் சேர்ந்து ஒரு பொடுகு கூட இல்லாமல் ஆயிரும். தலையில் எல்லா பக்கமும் அப்ளை பண்ணியாச்சு. அரை மணி நேரம் கழித்து ஒரு மைல்டான ஷாம்பு இல்லைன்னா சீவைக்காய் தேய்ச்சி நல்லா முடியை வந்து வாஷ் பண்ணி எடுத்துருங்க. முடியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், முடி வந்து நல்லா சைனிங்காகவும் இருக்குது. முடி வந்து நல்லா வேகமாக உங்களுக்கு வந்து வளர ஆரம்பிச்சிரும். நல்ல முடி காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் வச்சு இந்த மாதிரி இழுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு முடி கூட கொட்டாதுங்க. முடி அடர்த்தியாக கத்தையாக உங்களுக்கு வந்து வளர ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா ரெண்டு முறை நீங்கள் வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணி ஊற வச்சு குளிச்சுட்டா போதுங்க. உங்கள் முடி நல்லா நீளமாக வளர ஆரம்பிச்சிரும். முடி வளராத இடத்துலையும் முடி வளர ஆரம்பிச்சிரும். ஒரு பொடுகு கூட இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். இன்றைக்கான இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.